கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வருகையை பற்றி நாம் படிப்படியாக கர்த்தருடைய வேதத்தில் இருந்து தியானம் செய்து வருகிறோம். அந்த வகையில் நம்முடைய ஆண்டுடைய வருகைக்கு முன்புள்ளதான அடையாளங்கள், அதை பற்றி நாம் தொடர்ந்து தியானம் செய்ய இருக்கிறோம். இந்த நாளிலே ஒரு ஏழு அடையாளங்களை நாம் வேத வார்த்தையிலிருந்து படிக்க இருக்கிறோம். கர்த்தருடைய வருகையின் செய்தியினுடைய தொடர்ச்சியை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். கடந்த வார தியானத்தில் இயேசு கிறிஸ்துவினுடைய வருகையும் அதிலே ஒலிம ஒலிவமலையினுடைய முக்கியத்துவம் என்ன என்பதையும் நாம் படித்தது உங்களுக்கு நினைவிருக்கும். அதுல ஒரு குறிப்பு, ஆண்டவராகிய இயேசு தம்முடைய வருகையின் அடையாளங்களை பற்றி சொல்லும் பொழுது அவர் ஒலிவமலையில இருந்தார் என்று நாம் படித்தோம். மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரத்தில் இந்த நாளில் ஆண்டுடைய வருகையை பற்றியதான ஒரு ஏழு அடையாளங்களை நாம் வேத வார்த்தையிலிருந்து கவனிக்க இருக்கிறோம். மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம், யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள், இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே, ஆனாலும் முடிவு உடனே வராது. ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும். இதுவரைக்கும் நாம் படித்த இந்த பகுதியிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய முதலாவது குறிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆண்டுடைய வருகைக்கு முன்பதாக யுத்தங்கள் நடக்கும். அதாவது யுத்தங்கள் காலகாலமா நடந்திருக்கு. கிமு மூன்றாயிரத்திலிருந்து கிபி ரெண்டாயிரம் வரைக்கும் கடந்த ஐந்தாயிரம் ஆண்டுகளில எட்டாயிரத்தி எழுநூறு யுத்தங்கள் நடந்திருக்கு, உலகளாவிய யுத்தங்கள். இந்த எட்டாயிரத்தி எழுநூறு யுத்தங்களில் சுமார் நூற்றி ஐம்பது மில்லியன் மக்கள் மரணமடைந்திருக்கிறார்கள். அப்போ காலம் காலமாக யுத்தங்கள் நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் ஆண்டுடைய வருகைக்கு முன்பாக நடைபெறுகிற யுத்தங்கள் மிக முக்கியமானது. குறிப்பாக பலவிதமான கொந்தளிப்புகளும் இடையூறுகளும் ஏற்படும். ஏழாம் வசனம் சொல்கிறது, ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும். இது ரெண்டு யுத்தங்களின் ரெண்டு பகுதியை காண்பிக்கிறது. இந்த ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம் என்பது சிவில் வார்.
அதாவது ஒரே தேசத்திற்குள்ளே உள்ளதான இனங்கள் தங்களுக்குள்ளே சண்டையிட்டுக் கொள்வது, எதிர்ப்புகளை தெரிவிப்பது, பெரு பெரும் பிரச்சனைகளை ஏற்படுத்துவது, அதனால மரணங்கள் ஏற்படுவது, உள்ளூர் யுத்தங்கள். அடுத்தது ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யம். இப்பொழுது பாத்தீங்கன்னா கடந்த சில ஆண்டுகளாக ரஷ்யா உக்ரைன் யுத்தம் நடந்து கொண்டே இருக்கிறது. கடந்த ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலாக இஸ்ரேல் ஹமாஸ், அதே போல இஸ்ரேல் காசாவோடு, இஸ்ரேல் லெபன் லெபனானோடு, இஸ்ரேல் ஈரானோடு, இப்படி யுத்தங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த யுத்தங்களுக்கான காரணங்கள் வெவ்வேறாக இருக்கும். அடிப்படை காரணங்கள் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட காரணங்களோ, இன்னும் வேறு ஏதாவது எல்லை சம்பந்தப்பட்ட காரணங்களோ, எதுவா வேணா இருக்கலாம். ஆனா யுத்தம் நடக்கும் என்பது கர்த்தருடைய வார்த்தையில் சொல்லப்பட்டதான தீர்க்க தரிசனம். அது ஆண்டவருடைய வருகையின் மிக பிரதானமான அடையாளமாக இருக்கிறது. பழைய ஏற்பாட்டில் எசேக்கியேல் முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது அதிகாரங்களில் நீங்கள் வாசிக்கும் பொழுது கர்த்தருடைய வருகைக்கு முன்பதாக நடைபெறுகிற யுத்தம், அதாவது ரஷ்யாவிலே தான் தொடங்கும் என்பது தீர்க்கதரிசன வார்த்தை. உண்மையிலே இப்பொழுது ரஷ்யா தான் இப்போ உக்ரைன் யுத்தம் நடத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் அது எப்பொழுது இஸ்ரேலுக்கு எதிராக திரும்புகிறதோ, ரஷ்யா எப்பொழுது இஸ்ரேலை எதிர்க்க ஆரம்பிக்கிறதோ, அதுதான் கர்த்தருடைய வருகையினுடைய மிக பிரதானமான அடையாளமாக இருக்கிறது.
Hallelujah.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அன்பானவர்களே, அப்ப உலகளாவிய யுத்தங்கள் பல நிலைகளிலே நடந்திருக்கிறது. பல ஆயிரம் பல கோடி மக்கள் மரித்திருக்கிறார்கள். அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட கடைசி லாஸ்ட் மினிட் வார், ஆண்டுடைய வருகையினுடைய கடைசி நிமிட யுத்தம் என்பது கவனிக்கப்பட வேண்டியது. அப்ப அந்த யுத்தங்கள் வந்து ஒரு வகையில வேதனைகளின் ஆரம்பம் என்றும், இவைகள் இவைகள் வந்து முடிவு உடனே வராமல் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கும் என்று வேதம் சொல்லிக் கொடுக்கிறது. நம்முடைய ஆண்டவர் சொல்லிக் கொடுக்கிறார். அப்ப யுத்தங்கள் தொடங்கின அடுத்த நிமிஷமே கர்த்தர் வந்துருவாரா அப்படின்னு கேட்டா இல்ல, கொஞ்சம் காலங்கள் எடுக்கும், எவ்வளவு நாள் தெரியாது, யுத்தங்கள் புகைந்து கொண்டே இருக்கும். ஆனா பிரதானமான அடையாளம் யுத்தங்கள் எழும்போதுதான்.
அடுத்து இரண்டாவது பஞ்சங்கள். மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் அந்த அந்த வார்த்தை இருக்கிறது. பஞ்சங்கள் கிறிஸ்துவின் வருகையினுடைய அடுத்த அடையாளமாகும். உலகளாவிய உணவு பஞ்சம், பொருளாதார சீர்குலைவு, நாடுகளில் ஏற்படுகிறதான பொருளாதார பின்னடைவுகள், இவைகள் கர்த்தருடைய வருகையின் அடையாளமாக இருக்கிறது. நாம் இதை வந்து பொதுவாக ராஜ்யத்தினுடைய அதிகாரத்தில் ஏற்படுகிற குளறுபடிகள் இப்படிலாம் நம்ம சொன்னாலும், ஆனா முக்கியமான காரணம் இதுதான். பஞ்சம் கட்டாயம் வரும். இப்பொழுதும் ஆப்பிரிக்க நாடுகள் பெரும்பாலான நாடுகளில் ஏழ்மையிலும் பஞ்சை பஞ்சத்திலும் தவித்துக் கொண்டிருக்கிறது. சோமாலியா, சூடான் போன்ற நாடுகள் மிக பரிதாபமான விளிம்பு நிலை பஞ்சத்தில் இருக்கிறது. அப்போ இந்த பஞ்சங்கள் என்பது ஒரு வகையில இயேசு கிறிஸ்துவினுடைய வருகையின் மிக பிரதானமான அடையாளங்களில் ஒன்றாக இருக்கிறது. இது இன்னொரு வகையிலையும் சொல்லலாம். ஆண்டுடைய வார்த்தை கிடைக்கக்கூடாத பஞ்சகாலம் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வசனம் சபைகளிலே பிரசங்கிக்கப்படுவது இந்த காலங்களில் குறைந்து கொண்டே வருகிறது. ஒரு காலத்துல ஆவிக்குரிய சபைகளிலே இரண்டு மணி நேரம், இரண்டரை மணி நேரம் பிரசங்கிக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு சபைகளிலே பிரசங்கிக்கப்படுகிற பிரசங்கத்தினுடைய நேரம் எவ்வளவு? பத்து நிமிஷம், பதினஞ்சு நிமிஷம். சில சபைகள பிரசங்கமே இல்லை. இன்னும் நீண்ட நேரம் கர்த்தருடைய வார்த்தையை போதிக்கிற, ஆழமாய் சத்தியத்தை சொல்லிக் கொடுக்கிற சபைகள் இன்றும் இருக்கத்தான் செய்கிறது. நாம் எல்லா சபைகளையும் பொதுவாக சொல்லல, பிரசங்கத்திற்கு நேரமே கொடுக்காத சபைகள் இருக்கத்தான் செய்கிறது. வார்த்தை கிடைக்காத பஞ்சமும் கிறிஸ்துவின் வருகையினுடைய அடையாளம் தான். ஒருவரும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வரப்போகிறதுன்னு நாம் வேதத்தை படிக்கிறோமே. உணவு பஞ்சமும் கர்த்தருடைய வார்த்தை பஞ்சமும் ஏறக்குறைய சிமிலர் தான். உலக பிரகாரமான ஏழ்மை உணவு பஞ்சம், ஆவிக்குரிய ஏழ்மை கர்த்தருடைய வார்த்தை கிடையாமை. ஆனா இன்றைக்கு மற்ற காலங்களைப் போல இல்லை. வேத வார்த்தை நமக்கு மிக எளிதாய் கிடைத்துவிடும். சமூக ஊடகங்களில் தினந்தோறும் எப்பொழுது வேண்டுமானாலும் நாம் பிரசங்கம் கேட்கலாம். ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பதாக டாக்டர் பில்லிகிரகாம் பிரசங்கித்த பிரசங்கம் என்ன யூடியூப்ல இருக்கு. அவர் மரணம் அடைஞ்சு மூணு நாலு வருஷம் ஆயிடுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் அவர் பிரசங்கித்த பிரசங்கத்தை நாம் வேணா கேட்கலாம். இது போன்ற வசதிகள் ஒரு காலங்களில் கிடையாது. ஆனால் இன்றைக்கு கேட்பவர்கள் குறைவு, கர்த்தருடைய வார்த்தையை தியானம் செய்பவர்கள் குறைவாகிவிட்டார்கள்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அப்போ இந்த பஞ்சம் என்பது ஆண்டுடைய வருகையின் ஒரு பிரதான அடையாளம். அடுத்தபடியாக கொள்ளை நோய்கள், மூன்றாவது குறிப்பு. பலவிதமான கொள்ளை நோய்கள் காலம் காலமாக தேசங்களை, ஜாதிகளை, ஜனங்களை, நாடுகளை அச்சுறுத்தி கொண்டுதான் இருக்கிறது. நம்முடைய நம்முடைய தலைமுறை பார்த்த மிக கொடிதான கொள்ளை நோய் கொரோனா வைரஸ். இன்னும் ஆங்காங்கே பலவிதமான காய்ச்சல்களும் பலவிதமான தொற்று வியாதிகளும் மனித வர்க்கத்தை அப்படியே அழித்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் மருந்துகள் கண்டுபிடிக்கப்படுகிறது, இன்னொரு பக்கம் மிக கொடிதான வியாதிகள், தொற்றுகள் உருவாகி கொண்டே இருக்கிறது. அப்ப இந்த கொள்ளை நோய்கள் ஆண்டவருடைய வருகைக்குரிய ஒரு அடையாளமாய் காணப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் வருஷத்திலிருந்து கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டாம் வருஷம் வரைக்கும் ஒரு ரெண்டு ரெண்டரை வருட காலம் உலகமே கொரோனா வைரஸால் ஸ்தம்பித்திருந்தது. லட்சக்கணக்கான மக்கள் மரணம் அடைந்தார்கள். பல லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். மாத கணக்கிலே மக்கள் வீடுகளிலேயே அடைபட்டு கிடந்தார்கள். கொரோனா வைரஸ் ஏற்படுத்தினதான அந்த பொருளாதார பின்னடைவு இன்னும் பல நாடுகள் அதிலிருந்து வெளியே மீண்டு வரவில்லை. ஒருவேளை இதை காட்டிலும் கொடிதான கொள்ளை நோய் கட்டளை வருகைக்கு முன்னாடி வருமா எனக்கு தெரியாது. ஆனால் கொள்ளை நோய்கள் ஆண்டுடைய வருகைக்குரிய மிக பிரதான அடையாளமாயிருக்கிறது. அடுத்து நான்காவது, பூமி அதிர்ச்சிகள் பல இடங்களில் உண்டாகும். பூமி அதிர்ச்சி என்பது குறிப்பாக சமீப காலத்தில் அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்திலும் நியூ மெக்சிகோவிலும் கோஸ்டாரிகாவிலும் அதே போல ஆப்கானிஸ்தானிலும் சமீப காலங்களில் பூமி அதிர்ச்சிகள் உண்டாயிருக்கிறது. சிறிய அளவிலான நில அதிர்வுகள் ஒவ்வொரு மணி நேரத்திலும் உலக நாடின் உலக நாடுகளின் பல இடங்களிலே உணரப்படுவதாக சொல்கிறார்கள். லட்சோப லட்சம் மக்களை அழித்ததான பல பூமி அதிர்ச்சிகள் உலகத்திலே உண்டாகி இருக்கிறது.
அப்போ இந்த பூமி அதிர்ச்சிகள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருவார் என்பதற்குரிய அடையாளம். ஒரு ஒரு விஷயத்தை நான் இங்க பதிவு செஞ்சாகணும். இயேசு வருவாரா வரமாட்டாருங்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும்னா இது எல்லாமே பதில் தான். யுத்தங்கள் ஒரு பக்கம் நடந்துகிட்டு தான் இருக்கு, பஞ்சங்கள் எழும்பிட்டு தான் இருக்கு, கொள்ளை நோய்கள் வந்துகிட்டு தான் இருக்கு, பூமி அதிர்ச்சி வந்து கொண்டுதான் இருக்கிறது. ஒரு பூமி அதிர்ச்சி வந்தா புரிஞ்சு கொள்ளுங்க, இயேசு கட்டாயம் வருவார். ஏன்னா அவருடைய வருகைக்கு முன்புள்ள அடையாளம் தான் பூமி அதிர்ச்சி. அடுத்தபடியாக பத்தொன்பது அதாவது ஒன்பதாவது வசனம், அப்பொழுது உங்களை உபத்திரவங்களுக்கு ஒப்பு கொடுத்து உங்களை கொலை செய்வார்கள், என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் சகல ஜனங்களாலும் பகைக்கப்படுவீர்கள். தேவ ஜனங்களுக்கு எதிரான உபத்திரவம், சபைக்கு எதிரான உபத்திரவம் ஆண்டுடைய வருகையின் மற்றொரு மிக முக்கியமான அடையாளம். நீங்க செய்தித்தாள்ல அல்லது செய்தி சேனல்ல, சமூக ஊடகங்கள்ல பார்த்திருப்பீங்க, நைஜீரியாவிலே மிக கொடிதான உபத்திரவம் சபைக்கு சபைகளுக்கு எதிராக வந்து கொண்டிருக்கிறது. கொத்து கொத்தாய் தேவ ஜனங்கள் கொல்லப்படுகிறார்கள். உலக நாடுகள் எல்லாம் கிறிஸ்தவத்துக்கு எதிரான, கிறிஸ்தவ சபைகளுக்கு எதிரான, தேவ மக்களுக்கு எதிரான சம்பவங்கள் அவ்வப்பொழுது நடைபெற்றாலும் இது கடைசி காலமாய் இருக்கிறபடினால் பெரிய அளவிலான தாக்குதல்கள் தேவ மக்களுக்கு எதிராய் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கிறது. இதை வந்து நாம வேற எந்த காரணம் சொல்ல முடியாது. ஆண்டவர் வரப்போறாரு, அதற்கு முன்னோட்டமாக இது நடக்குது. அதாவது தேவ ஜனங்கள் பகைக்கப்படு படுகிறார்கள். காரணம் என்ன? இயேசு வரப்போறார். இன்னைக்கு விசுவாசிகள் பகைக்கப்படுறாங்க, ஊழியக்காரங்க பகைக்கப்படுறாங்க. என்ன காரணமே இல்லை. என்ன காரணம்னு கேட்டா இயேசு வரப்போறாரு, பகைக்கிறாங்க. ஆறாவது குறிப்பு, பத்தாம் வசனம், அப்பொழுது அநேகர் இடறல் அடைந்து ஒருவரை ஒருவர் காட்டி கொடுத்து ஒருவரை ஒருவர் பகைப்பார்கள். அடுத்த அடையாளம் இடறல், பின்மாற்றம். கிறிஸ்தவ சபைகளிலே பின்மாற்றம் என்பது இன்று பெருகிவிட்டது. விசுவாசிகள் தான், ஆனா பலவிதமான பின்மாற்ற இடரல்கள் இருக்கிறது. அநேகர் கர்த்தரை விட்டு போயிடுறாங்க, அநேகர் கர்த்தரை மறுதளிச்சிடுறாங்க, அநேகர் ஆண்டவருடைய அன்பை நிராகரித்து விடுகிறார்கள்.
பகைமையும் கசப்பும் சபைகளுக்குள்ள இருக்கிறது, விரோதங்கள் இருக்கிறது. இதுக்கு முன்னாடி வசனத்துல சகல ஜனங்களும் தேவ ஜனங்களை பகைத்தாங்க நாம படிச்சோம். பத்தாம் வசனத்துல தேவ ஜனங்களே ஒருவருக்கொருவர் ஒருவருக்கொருவர் பகைப்பது, இவைகள் கர்த்தருடைய வருகையினுடைய ஒரு அடையாளமாய் இருக்கிறது. பகைமை உணர்வுகள் நீங்க வேண்டும். தெய்வீக அன்பு சபைகளிலே வளர்ந்தோங்க வேண்டும். ஆவிக்குரிய ஐக்கியம் ஒவ்வொரு நாளும் கொழுந்துவிட்டு வளர வேண்டும், தழைக்க வேண்டும், செழிக்க வேண்டும். ஆனாலும் பகைமை ஒரு பக்கம், பிரிவினை ஒரு பக்கம், இடர்கள் ஒரு பக்கம் நடந்துட்டு தான் இருக்கு. ஏன்னா ஆண்டவர் சீக்கிரம் வரப்போறாரு. ஏழாவது குறிப்பு, அநேகம் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி அநேகரை வஞ்சிப்பார்கள். கிறிஸ்துவின் வருகையினுடைய அடையாளங்களிலே ஒன்று கள்ள தீர்க்க தரிசனம். எரேமியா தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தர் சொன்னார், ஒரு தீர்க்கதரிசி சொல்றதான தீர்க்கதரிசனம் நிறைவேறினால் அது மெய்யான தீர்க்கதரிசனம், நிறைவேறாவிட்டால் அது பொய்யான தீர்க்கதரிசனம்னு சொன்னார். அப்போ இன்றைக்கு வந்து தீர்க்க தரிசனங்கள் மலிந்து விட்டது. பவுல் சொல்லிக் கொடுக்கிறார், தீர்க்க தரிசனத்தை அற்பமாக எண்ணாதிருங்கள் என்றும் தீர்க்க தரிசனம் சொல்லுதல் குறை உள்ளதென்றும் பவுல் சொல்லிக் கொடுத்திருக்கிறார். தீர்க்க தரிசனத்தை நம்புவதற்கும் தீர்க்க தரிசனத்தை பின்பற்றுவதற்கும் விசுவாசிப்பதற்கும் ஒரு லிமிடேஷன், ஒரு அளவு இருக்கிறது. அன்பானவர்களே, தீர்க்க தரிசனத்தினாலே நாம் வஞ்சிக்கப்படக்கூடாது. தீர்க்க தரிசனம் பக்தி விருத்தியை உண்டாக்க வேண்டுமே தவிர வஞ்சிக்க கூடாது. இன்றைக்கு அநேக வஞ்சகமான தீர்க்க தரிசனங்கள் தேவ ஜனங்களை திசை திருப்புகிறது. அதற்கு நாம் விலகி ஜாக்கிரதையாய் வாழ வேண்டும். ஆண்டவராகிய இயேசு வருவதற்கு முன்புள்ளதான அடையாளங்களிலே ஒன்று யுத்தம், இரண்டாவது பஞ்சம், மூன்றாவது கொள்ளை நோய், நான்காவது பூமி அதிர்ச்சி, ஐந்தாவது தேவ ஜனங்களுக்கு வருகிறதான அளவுக்கு அளவுக்கு அதிகமான உபத்திரவம், ஆறாவது கிறிஸ்தவர்களின் பின்மாற்றம், ஏழாவது பொய்யான தீர்க்க தரிசனங்கள். இவைகளை காணும் பொழுது கர்த்தருடைய வருகை சமீபமாய் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்வோம். இயேசு வருவார். இந்த அடையாளங்களை நம்முடைய சிந்தையிலே நிறுத்துவோம். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும்.